வணக்கம் குட்டி குழந்தைங்களா, நான் உங்க மீனம்மா வந்துட்டேன். இப்ப நம்ம பார்க்க போறது க கா கி கீ வரிசை சொற்கள். பார்க்கலாமா? வாங்க. கா கா கி கீ கு கூ கே கே கை கொ கோ கௌ. க க கதவு கதவு. கா கா காகம் காகம். கி கி கிண்ணம் கிண்ணம். கீ கீ கீரை கீரை. கு கு குரங்கு குரங்கு. கூ கூ கூடை கூடை. கே கே கெண்டை மீன் கெண்டை மீன். கே கே கேழ்வரகு கேழ்வரகு. கை கை கைவிரல் கைவிரல். கோ கோ கொக்கு கொக்கு. கோ கோ கோலம் கோலம். கௌ கௌ கௌளி கௌளி. நன்றி குழந்தைங்களா. மீனம்மாவோட சேர்ந்து படிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.